அனைவருக்கும் வணக்கம். நவீன கால எழுத்து அப்படின்றப்போ இந்த பொதுவாக நம்ம இலக்கிய திருவிழாக்களில் நவீன காலம் அப்படின்றப்போ சமகாலத்தில் எழுதக்கூடிய சிலருடைய படைப்புகள் பற்றி பேசலாம். ஆனால் 15 நிமிடங்களில் இந்த மாதிரியான விஷயங்களை பேச முடியாது. ஸோ அப்படின்றப்ப இங்கே நான் வந்து ஒரு ஐடியாவை முன்வைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக என்னுடைய எல்லா உரைகள்லையுமே நான் ஒரு யோசிக்கிறதுக்கான ஒரு ஐடியாவை முன் வச்சுட்டு மேற்கொண்டு நீங்கள் அதை யோசித்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி முடிப்பேன். இந்த உரையும் அப்படியான ஒன்றாவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து இங்கே இந்த வாட்டர் பாட்டில்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, இது மாதிரி நம்ம வீட்டில் பால் பாக்கெட் வாங்குகிறோம், பிஸ்கெட் வாங்குகிறோம், அப்புறம் மளிகை ஜாமான், இது எல்லாமே ஒரு பாலித்தீன் கவரில் தான் நமக்கு கொடுக்கப்படுது இல்லையா? ஸோ இப்போ இந்த பாலித்தீன் கவர் எல்லாம் எங்கே போகுது? ஒரு நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு குப்பை தொட்டியில் போடலாம், இல்லைனா வந்து சும்மா ரோட்டில் தூக்கி போட்டு போவோம். நம்ம எங்கே வேணாலும் பார்க்கலாம். பாலித்தீன் பேப்பர், பிளாஸ்டிக், இதெல்லாம் கடைசியாக எங்கே போகுது? எனக்கு இந்த கேள்வி ரொம்ப நாளாகவே இருக்கும். எனக்கு வந்து இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு இல்லை இந்த துணிக்கடை இதுக்கெல்லாம் போனால் அங்கே இருக்கக்கூடிய அந்த பெருக்கம், அதாவது நீங்கள் எவ்வளோ துணி, ஒரு நம்ம ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போனோம்னா ஒரு நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுறதை விட மிக அதிகமான பொருட்கள் நாம் அங்கே இருக்கிறத பார்க்கலாம். எல்லா இடத்துலையுமே மிக மிக பிளண்டியான விஷயங்கள், மிக மிக அதிகமான விஷயங்கள் அப்படின்றது 21ஆம் நூற்றாண்டுடைய ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பெருக்கம், அபியூடன்ஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த அபியூடன்ஸ் எதை உருவாக்குது? இந்த நூற்றாண்டு நாம் இப்போ நவீன கால எழுத்து அப்படின்றப்ப நவீன காலம் அப்படின்னா என்னன்னு நாம கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. இப்போ இந்த அபியூடன்ஸ் வந்து எதை உருவாக்குதுன்னா குப்பைகளை தான் உருவாக்குது. நம்ம வந்து தீபாவளி ஷாப்பிங், பொங்கல் ஷாப்பிங்லாம் போகிறோம் இல்லையா? எனக்கு பெரிய, நானும் பண்ணுவேன், நான் வந்து ஒன்றும் காந்தியன்லாம் கிடையாது. எனக்கு இருக்கிற அதிர்ச்சி என்னன்னா, இந்த பேப்பர்லாம் எங்கே போய் சேரப்போகுது கடைசியாக அப்படின்றது தான். இந்த பேப்பர் எல்லாம் கடைசியாக போய் சேரப்போகிற இடம் வந்து கடல் தான். ஏன்னா நம்ம பூமியில் 3ல் 2 பங்கு இடம் வந்து கடல் தான். இப்போ கடலை நோக்கி இவ்வளவு பிளாஸ்டிக்ஸ் போய் சேருது. கடலை நோக்கி மக்கக்கூடிய பொருட்களோ உணவுப் பொருட்களோ போகலை, பிளாஸ்டிக்ஸ் போகுது. என்ன ஆகுதுன்னா இந்த பிளாஸ்டிக் எல்லாம் மலை மலையாக கடலில் குவியுது. வந்துடுறேன், ஏன் இதை சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு வந்துடுறேன். கடலில் பிளாஸ்டிக் மலைகளே இருக்குது. அதை வந்து ட்ராஷ் ஓர்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தையை நீங்கள் விக்கிபீடியாவில் பார்த்தீங்கனாலே தெரியும், ட்ராஷ் ஓர்டெக்ஸ் அப்படின்னு. குப்பை மலை, அப்படி மலை மலையாக குவிந்து தீவு மாதிரி கடலில் வந்து அந்த குப்பைகள் வந்து சேர்ந்துருக்கு. வருஷத்துக்கு 10 மில்லியன் டன்ஸ் பிளாஸ்டிக்ஸ் வந்து கடலுக்கு போய் சேருது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வந்து வில்ஃபுல்லாக அரசாங்கங்களும் இல்லைன்னா வந்து நம்ம நிறுவனங்களும் கொண்டு போய் கொட்டுறது இல்லாமல் இயல்பாக ஆறு வழியாக அடிச்சுட்டு போகிறது, நம்ம சும்மா சாதாரணமாக கடலுக்கு பிக்னிக் கடல் வழியில் போகிறவங்க தூக்கி போடுறது அப்படின்னு வருஷத்துக்கு 10 மில்லியன் டன் குப்பைகள் வந்து கடலில் கொட்டப்படுது. இதுதான் நவீன காலம்.
நம்ம நவீன காலம் அப்படின்னா வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கோம். நம்ம டெக்னாலஜி வளர்ந்துட்டு நம்மலாம் ரொம்ப மேலே போயிட்டுருக்கோம் அப்படின்னு. இது எல்லாமே வந்து நம்முடைய உள் அரங்குகள், நம்முடைய வீடாக இருக்கட்டும், நம்முடைய காலேஜஸாக இருக்கட்டும், இதெல்லாம் தூய்மையாகிட்டே இருக்குது. ஆனால் நம்ம பூமி வந்து மேலும் மேலும் குப்பையாகிட்டே போகுது. ஆக்சுவலாக இந்த விஷயத்த ஒரு உரையில் சொல்லிடலாம். ஆனால் இதை ஒரு நாவலாக ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க. அந்த நாவல் வந்து தைவான் நாட்டை சேர்ந்த கோ யூ மின் அப்படின்னு ஒருத்தரால் எழுதப்பட்ட ஒரு நாவல். அந்த நாவல் பேர் வந்து the man with compound eyes. தமிழ்லேயும் அந்த நாவல் வந்திருக்கு. யுவன் சந்திரசேகர் அதை மொழிபெயர்த்திருக்காரு. தமிழில் அதோடைய பெயர் வந்து கூட்டு விழிகள் கொண்ட மனிதன். நான் அந்த நாவலுடைய ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த நாவலுடைய ஒரு சுருக்கத்தை நான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா நவீன கால எழுத்து எப்படி இருக்கணும் அப்படின்றத நீங்கள் எதை நவீன கால எழுத்தில் எக்ஸ்பெக்ட் பண்ணணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே இப்போ ஸ்டூடெண்ட்ஸ், 20s இருக்கக்கூடியவர்கள் அப்படின்றப்போ நீங்கள் நவீன இலக்கியம் பக்கம் வர்றீங்க அப்படின்னா நீங்கள் நவீன இலக்கியத்தில் எதை எதிர்பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இந்த நாவலை பற்றி சொல்கிறேங்க. அந்த நாவலில் வயோ வயோ அப்படின்னு ஒரு தீவு இருக்கும். தைவானே ஒரு தீவு மாதிரியான நாடு தான். அந்த தைவான்லேருந்து சில ஆயிரம் மைல்கள் தொலைவில் வயோ வயோ அப்படின்னு ஒரு தீவு இருக்கும். அந்த தீவில் ஒரு விசித்திரமான பழக்கம் உண்டு. அந்த தீவு மக்கள் உலகத்தோட எந்த கனெக்ஷனுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்களுடைய வாழ்வோ சாவோ அந்த தீவுக்குள்ளே முடிஞ்சிரும். இதே மாதிரி கண்டுபிடிக்கப்படாத நூற்றுக்கணக்கான தீவுகள் வந்து இன்னுமே கடலில் இருக்குது. அதாவது நம்மோடு எந்தவித தொடர்புமே இல்லாத தீவுகள் இருக்குது. நம்ம இப்போ வந்து உலகம் முழுக்க கனெக்டான ஒரு மனிதர்களாக இருக்கோம் இல்லையா? இந்த நூற்றாண்டுலையுமே வெளி உலக தொடர்பே இல்லாத தீவுகள் நிறையவே இருக்குது. எல்லா கடல்கள்லையுமே இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கற்பனை தீவு அந்த வயோ வயோன்றது. அந்த தீவில் ஒரு விசித்திரமான பழக்கம் இருக்குது. என்னென்னா, அந்த தீவில் இரண்டாவது குழந்தையா ஆண் குழந்தை பிறந்தா அந்த குழந்தை வந்து வாலிப பருவம் அடைகிற வரைக்கும் அந்த தீவில் அவங்க வச்சுருப்பாங்க. வாலிப பருவம் அடைஞ்சிட்டான் அப்படின்னா அவனை வந்து ஒரு பரிசல் மாதிரி ஒரு ஏற்றி அவனை அனுப்பிடுவாங்க. திரும்ப அவன் தீவுக்கு வரக்கூடாது. அவன் அதுக்கப்புறம் திறமை இருந்தால் பொழைச்சிக்கலாம், இல்லை கடலில் சாக வேண்டியதான். இது வந்து அந்த மக்களுடைய ஒரு பழக்கம். அவன் அப்படி அந்த வாலிப பருவம் அடைந்த இளைஞன் வந்து அப்படி கடலில் அனுப்பப்படுறதுக்கு முதல் நாள் அவனோட காதலியோடு அவன் ஒரு நைட் இருக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவன் அங்கே இருக்கக்கூடாது, அங்கேருந்து கிளம்பிடணும். இது காரணம் என்னென்னா, அந்த தீவில் இருக்கக்கூடிய ரிசோர்சஸ் வந்து ரொம்ப கம்மி. அப்படி கம்மியான ரிசோர்சஸில் வாழணும்னா இந்த மாதிரியான சாக்ரிஃபைசஸை அந்த மக்கள் செய்து தான் ஆகணும். அப்படி ஒரு இளைஞன் வந்து அந்த தீவை விட்டு அனுப்பப்படுறான். அவன் பேர் வந்து அதில். அந்த இளைஞன் வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த பரிசலில் போகிறான். அந்த பரிசல் போய் ஒரு இன்னொரு பெரிய தீவில் வந்து முட்டுது. ஆக்சுவலி அது தீவு இல்லை, ஒரு குப்பை மலை. அந்த ட்ராஷ் ஓர்டெக்ஸ் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ட்ராஷ் ஓர்டெக்ஸில் போய் அவனோட பரிசல் முட்டி அவன் அந்த ஓர்டெக்ஸில் ஏறிட்டான். அவனுக்கு எதுவுமே தெரியாது, அது என்னன்னு கூட அவனுக்கு புரியல. ஆனால் அதில் இருக்கிற பொருட்களை சாப்பிடக்கூடிய சின்ன சின்ன உயிரினங்கள் வந்து செத்து போகுது அப்படின்னு மட்டும் அவனுக்கு தெரியுது. அதனால அவன் அங்கே எதையுமே சாப்பிட்றதில்ல. ஏதாவது எப்படியோ அவனுக்கு இந்த மழை தண்ணி, மீன் இதெல்லாம் பிடிச்சு அவன் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்துட்டு இருக்கான்.
இந்த ட்ராஷ் ஓர்டெக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த குப்பை மலை வந்து இன்னும் சில நாட்களில் தைவானோட கடற்கரையை மோத போகுது அப்படின்னு ஒரு நியூஸ் வருது. இப்போ அப்படியே கதை தைவான் கடற்கரைக்கு வருது. தைவானோட கடற்கரையில் அலிஸ் அப்படின்னு ஒரு பெண், அந்த பெண் தான் கதையுடைய மையம். இப்போ மேடம் வந்து பெண் உடல் எப்படியெல்லாம் இலக்கியத்தில் பார்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி பெண் உடல் அப்படின்றது சூழியல் ரீதியாகவும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லுவோம். அது ஏன் குறிப்பாக பெண் உடல் அப்படின்னா, நமக்கு பொதுவாக ஒரு விஷயம் தெரியும். என்னென்னா, பெண்களுடைய ஆயுட்காலம் வந்து ஆண்களை விட அதிகம். அதுக்கு என்ன காரணம்? பண்பாட்டு ரீதியான ஒரு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து வெளி உலகத்துக்கான எக்ஸ்போஷர் கம்மி. அப்படியெல்லாம் இல்லையே, நாங்கள்லாம் வெளில வந்துட்டோமே படிக்கிறோமே, இப்போ கிடையாது. 1000 வருடங்களாக அவங்களுக்கான அந்த வெளி உலக தொடர்பு கம்மியாக இருக்கிறதுனால அவங்களோட எக்ஸ்போஷர் அந்த டு டிசீசஸ் வந்து குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு இது ஒரு காரணம். இன்னொரு காரணம் நோய் எதிர்ப்பு சக்தி அப்படி எல்லாமும் இருக்கலாம். பட் இது மாதிரியான ஒரு காரணம் சொல்கிறோம் இல்லையா. ஆனால் இன்னொரு வகையில் பெண் உடல் வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவானது. ஏன்னா அதுதான் வந்து அந்த குழந்தை பெற்று எடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு உடல். அதன் காரணமாகவே எக்ஸ்போஷர் குறைவாக இருந்ததுனால பெண்கள் எந்த அளவுக்கு பாதுகாக்கப்பட்டாங்களோ அதே அளவுக்கு இப்போ எக்ஸ்போஷர் குறைவாக இருக்கிறதுனால பாதிக்கப்படுறாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கீங்க, அந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆண் வந்து வேலைக்கு போயிடுறான், அங்கே வந்து அந்த பெண் மட்டும்தான் இருக்காங்க. அப்படின்றப்போ அந்த கிராமத்தில் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரி வருது, இல்லை ஏதோ ஒரு தொழிற்சாலை ஒன்று வருதுன்னா அந்த தொழிற்சாலையால் உருவாகக்கூடிய மாசை வந்து அந்த பெண் எதிர்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா அவளுக்கான மூமெண்ட்டுக்கான வெளி ரொம்ப குறைவு. அதே மாதிரி குழந்தைகளும் அப்படி ஆகுது. அப்போ சுற்றுச்சூழல் பாதிப்பு மிக அதிகமாக யாரை பாதிக்குதுன்னா பெண்களையும் குழந்தைகளையும் தான். உலக அளவிலே வந்து சுற்றுச்சூழல் இயக்கங்களில் முன்னிற்கக்கூடியவர்களாக பெண்கள் தான் இருக்காங்க. ரேச்சல் கார்சன் மாதிரியான சுற்றுச்சூழல் பற்றிய மிக பரவலான கவனத்தை உருவாக்குனவங்க பெண்கள் தான். நம்ம ஊரில் மேதா பட்கரை சொல்லலாம். ஸோ இதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அடிப்படையிலையும் பெண் உடல் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நாவல் சொன்ன இல்லையா, இந்த கூட்டு விழிகள் கொண்ட மனிதன் அப்படின்ற நாவல், இந்த நாவலுடைய முக்கியமான பாத்திரம் அலிஸ். அலிஸோடைய கணவனும் குழந்தையும் ஒரு மலையேற்றத்துக்கு போகிறாங்க. அந்த போகிற இடத்துல வந்து அவங்க ரெண்டு பேரும் தொலைஞ்சு போயிடுறாங்க. கணவன் இறந்துட்டார், கணவனுடைய உடல் வந்து கிடைச்சிருது, மகனுடைய உடல் வந்து கிடைக்கல. அவங்களுக்கு அந்த ஊரில் வேற யாரும் சொந்தம் எதுவுமே இல்லை. ஒரு ரொம்ப நிராதரவான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க. அவங்க கணவனோடு சேர்ந்து அவங்க கட்டிய ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வசிக்கிறாங்க. அந்த வீடுமே என்ன ஆகுதுன்னா, கடற்கரையிலிருந்து ரொம்ப தள்ளி தான் அவங்க அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த சுற்றுச்சூழல் மாறுபாடுகளால் கடல் அரிப்பு ஏற்பட்டு ஆல்மோஸ்ட் கடற்கரை ஓரத்துக்கு அவங்க வீடு வந்துடுது. ஐ மீன் கடல் உள்ளே வந்துடுது.
அவங்களோட வீட்டுக்கிட்ட தான் இந்த குப்பை மலை, அதாவது வீட்டுக்கிட்ட வந்து மோதுற அளவுக்கு சின்ன இது கிடையாது. அது வந்து நீங்கள் ஒரு பெரிய தீவு சைஸு கற்பனை பண்ணிக்கோங்க. அவ்வளோ பெரிய மலை வந்து அந்த கடற்கரை நகரத்தை வந்து அடிக்குது. ஸோ அந்த இடத்துல இந்த அதில் முதல்ல சொன்ன இல்லையா, வயோ வயோ தீவிலிருந்து அந்த குப்பை மலை மேலேயே நகர்ந்து நகர்ந்து வந்தவன் இங்கே வர்றான். இவனை வந்து அவங்க தன்னுடைய மகன் மாதிரி நினச்சி பார்த்துக்கிறாங்க. ஸோ இப்படி அந்த நாவல் போகும். இந்த நாவலை ஏன் இப்போ இந்த கதையை கொஞ்சம் விரிவாக சொன்னேன் அப்படின்னா, இந்த நாவல் ரொம்ப நேரடியாகவே ஒரு சமகால பிரச்சனையை பேசுது. ஏன்னா பிளாஸ்டிக் அப்படின்ற ஒன்று 100 வருஷத்துக்கு முன்னாடி பிரச்சனையாகவே இல்லை நமக்கு. ஏன்னா கண்டுபிடிக்கப்படலை. சிந்தட்டிக் பிளாஸ்டிக்ஸ் வந்து ஒரு நூற்றாண்டாக தான் பயன்பாட்டில் இருக்குது. பிளாஸ்டிக்கோட கண்டுபிடிப்புன்னு எடுத்துக்கிட்டால் கூட 160-70 வருஷம். ஆனால் அது இவ்வளவு வேகமாக எல்லா இடத்துலையும் பயன்பாட்டுக்கு வந்ததுன்றது 100 வருஷத்துக்குள்ளே தான். அப்போ இந்த பிளாஸ்டிக் அப்படின்றது ஒரு நேரடியான பிரச்சனை. இது வந்து ஒரு பக்கம் புறவயமாக நாம் பிளாஸ்டிக்கை பார்க்குறது. ஆனால் நவீன காலம் அப்படின்ற ஒன்றத்தோட ஒரு குறியீட்டு ரீதியான ஒரு கனெக்ஷன் இந்த பிளாஸ்டிக் இருக்குது. என்னென்னா பிளாஸ்டிக் வந்து மட்காது. பழைய மன்னர்கள், 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, மன்னர்களோட மிகப்பெரிய கவலை என்னவா இருக்கும்? நம்மளோட பேர் வரலாற்றில் நிற்கணும். அதற்காக அவங்க நிறைய பண்ணுவாங்க. கல்வெட்டுகள் வெட்டி வச்சுருக்காங்க. கல்லில் வெட்டினா அழியாது அப்படின்னு தான் கல்வெட்டுகளை வெட்டி வைக்கிறாங்க. ஆனால் அதுவே அழிஞ்சு போயிடுது. நிலநடுக்கத்தில் இல்லை சாதாரணமான மேன்மேட் ஆக்டிவிட்டீஸில் கூட அழிஞ்சு போயிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஸ்ரீனிவாசபுரம், தஞ்சாவூர் ஸ்ரீனிவாசபுரத்தில் நம்ம குடவாயில் பாலசுப்ரமணியன் தான் அதை கண்டுபிடிச்சது. ஒரு பெரிய தூண் ஒன்று கிடைக்குது, ரொம்ப பெரிய தூண். அந்த தூண் வந்து ஒரு வீட்டுக்கு கடவு பறிக்கும்போது, அஸ்திவாரம் போடுறதுக்காக கடவு பறிக்கும்போது அந்த தூண் கிடைக்குது. அந்த தூணை அந்த ஓனர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு 30 பீஸாக வெட்டிடுறாரு. ஆனால் அங்கே இருக்கிற யாரோ சில வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து அது இல்லை, நீங்கள் மண்ணுக்கு கீழே கிடைச்சதை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ தஞ்சாவூரோட கலெக்டராக வந்து மச்சேந்திரநாதன் இருக்கார். நம்ம ஊருக்காரர் குடவாயில் பாலசுப்ரமணியன் கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்கள் யாரும். குடவாயில் பாலசுப்ரமணியன், மச்சேந்திரநாதன்லாம் போய் சண்டை போட்டு அந்த தூணை மீட்டு கொண்டு வர்றாங்க. ஆக்சுவலி அந்த தூண் என்னன்னா ராஜராஜ சோழனுடைய அரண்மனையோட ஒரு பகுதி. ஆனால் அது மண்ணில் கிடக்கு, பெரிய கோயில் நிற்கிது இன்னைக்கு. ஆனால் அவன் வாழ்ந்த அரண்மனை அங்கே தான் இருந்திருக்கணும், சீனிவாசபுரம் ஏரியாவில் தான் அங்கே இருந்திருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இதை முன்வைக்கிறாங்க இப்போ. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, காலமின்மைக்காக மன்னர்கள் அவ்வளோ உழைச்சி கட்டினதெல்லாம் மண்ணோட மண்ணாக போயிடுது. ஆனால் பிளாஸ்டிக் போகாது, அது இருந்துக்கிட்டே இருக்கும். பட் ஆனால் அதுக்கு எந்த ஒரு வேல்யூவும் கிடையாது, எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு வரலாறும் கிடையாது. ஆனால் அது இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம கடலில் இருக்குது, நம்முடைய நிலத்தில் இருக்குது. அப்போ இந்த மாதிரியான பயனற்ற ஒரு வகையில் இறந்து போன விஷயங்கள் மட்காமல் கிடக்கிற மாதிரி பிளாஸ்டிக் அப்படின்றது. அப்போ ஒரு பக்கம் பிளாஸ்டிக்ன்றது புறவயமான பிரச்சனைனா, இன்னொன்று தத்துவார்த்த ரீதியான பிரச்சனை. இந்த பிளாஸ்டிக்கு இணையாக நம்மள்ட்ட இன்னொன்று இருக்குது இது. ஏன்னா முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு அப்படின்னா அந்த ஈவெண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னா இங்கே மட்டும்தான் ஸ்டோர் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், பார்க்குற எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுக்கிறோம்.
பட் ஆக்சுவலாக இது என்ன பண்ணுதுன்னா உங்களோட மெமரியே இது கொண்டுக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லாமல் போகும். அன்னன்னைக்கு வாழக்கூடியவர்களாக மாற மாற ஆரம்பிப்பீங்க. இன்னைக்கு வாழ்க்கை இன்னையோட முடிஞ்சு போச்சு. ஏன்னா நேற்று நடந்தது ஞாபகம் இருக்காது. உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதோட உங்களுக்கு ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கணும். நீங்கள் ஒரு நேச்சுரல் சீனரி, ஒரு இயற்கை காட்சியை பார்க்குறீங்க, உடனே ஒரு ஃபோன் எடுத்து நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா உங்கள் மனதோடு அந்த காட்சிக்கு உருவாகக்கூடிய இணைப்பை முதல்ல ஒரு பெரிய கோடாரியை வச்சு வெட்டிடுறீங்க. அதன் பிறகு அது உங்களோட இருக்காது. மனுஷனுக்கும் மிருகங்களுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடே இந்த நினைவும் நினைவு வழியாக நடக்கக்கூடிய ப்ராசஸ் தான். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, பிளாஸ்டிக் எப்படி மண்ணை அடைச்சிட்டு கிடக்கோ அதே மாதிரி நாம் இந்த ஃபோட்டோஸ் மூலயமா வீடியோஸ் மூலயமா நம்ம மூளையை வந்து குப்பைகளால் அடைச்சி வச்சுட்ருக்கோம். நினைவு இருந்தால் தான் உங்களுக்கு ப்ராசஸ் பண்ண முடியும். இப்போ எல்லாரும் நம்ம இந்த பிரபலமான நியூட்டனோட கதை சொல்லுவாங்கல்ல, ஆப்பிள் விழுந்துச்சு அவர் புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சிட்டாருன்னு. விஷயம் அது இல்லை. அப்படி விழும்போது அவர் ஆப்பிளுக்கு பதிலாக ஒரு ஆரஞ்சு விழுந்திருந்தாலோ இல்லை மேலேருந்து புக் ஷெல்ஃப்லேருந்து ஒரு புக்கு விழுந்தாலோ கூட அதை கண்டுபிடிச்சிருப்பார். கண்டுபிடிக்கிற பதத்துக்கு அவரோட மனசு இருந்தது. கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஒரு இது ஒரு சிந்தனை அவருக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா தொடர்ந்து சிந்தனையை ரத்து பண்ணிக்கிட்டே இருக்கோம், நினைவுகளை அழிச்சிக்கிட்டே இருக்கோம். இது அந்த நாவல் முன்வைக்கிற பிரச்சனை கிடையாது. அந்த நாவலோட பிரச்சனை பிளாஸ்டிக் தான். ஆனால் இது அந்த நாவல் மூலியமாக நான் யோசிக்கிற ஒரு விஷயம். நினைவு கல்லறைகள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. நினைவே இல்லாமல் அதை வெறும் ஒரு புதை மேடாக மாற்றிட்டு இருக்கோம். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நீங்கள் நவீன இலக்கியம் படிக்கிறீங்க, நவீன எழுத்து அணுகிறீங்க அப்படின்னா நவீன எழுத்து அணுகும்போது நவீன மனநிலையோடு தான் அணுகணும். நீங்கள் வந்து ஒருத்தன் ஐடியில் ஒர்க் பண்ணுறான், காலையில் உபர் புக் பண்ணி ஆஃபீஸ் போனான், மதியம் ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டான், இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டான், இது நவீனமே கிடையாது. இது 40 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்விக்கியும் இன்ஸ்டாகிராமும் வந்திருந்தா அப்போ இருக்கிறவங்க அதை பண்ணியிருக்க போகிறாங்க, அவ்வளோதான். நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்க மொபைல் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெரிய சாதனையாக சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது கிடையவே கிடையாது. ஒரு டூலை உங்களுக்கு யூஸ் பண்ண தெரியுங்கிறது எந்த வகையிலையும் சாதனை கிடையாது. அந்த டூல் இந்த காலத்தில் இருக்குது, நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா அது சாதனை. ஸோ 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தருக்கு டிவி ரிமோட் யூஸ் பண்ண தெரிஞ்சால் அது பெரிய சாதனையாக இருந்திருக்கும். அப்போது நாம் நவீனம் அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, அது நமக்கு உண்மையிலே நவீன சிந்தனையோடு ஒரு கனெக்ஷனை உருவாக்கி கொடுக்குறதா இருக்கணும். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், உலகம் வந்து ஒரு பெரிய குப்பை மேடாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு. அது நிறைய பேருக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம், பட் அது ஒரு ட்ரூத். அந்த மாதிரி உங்களுக்கான ட்ரூத், உங்களுக்கான உண்மைகளை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா அந்த மனநிலையோடு நீங்கள் நவீன இலக்கியத்தை அணுகணும். நான் இங்கே நிறைய பெயர்களை சொல்லலை, நவீன இலக்கியம் சார்ந்து இவங்களை படிங்க அவங்கள படிங்க அப்படின்றதெல்லாம் சொல்லலை. நவீன கால எழுத்து அப்படின்றது இந்த மாதிரியான விஷயங்களை தான் பேசுது. ரியல் இஷ்யூஸை தான் நவீன எழுத்து வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்குது. அப்படி அந்த இஷ்யூஸை பேசக்கூடிய எழுத்தை நீங்கள் அணுகணும்னா அதற்கு ஏற்றபடி உங்களுடைய மனநிலையை மாற்றிக்கணும் அப்படின்றத மட்டும் இங்கே நான் சொல்லி இவ்வுரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.